இம்மாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஜானகி லக்ஷ்மி அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா அந்யோன்யமா அம்மா பொண்ணு மாதிரி இருந்தாங்க. ஒரு நாள் ஜானகி அம்மா வெளியே வராண்டால உக்காந்துருந்தாங்க. லக்ஷ்மி காஃபி கொண்டு வந்து கொடுத்தா. அத்தை, என்னங்க அத்தை இங்க உக்காந்துருக்கீங்க? காத்து நல்லா வருதா? இந்தாங்க காஃபி குடிங்க. இங்க காத்து நல்லா அடிக்குதுமா, அதனாலதான் இங்க வந்து உக்காந்துருக்கேன். நீ எந்திரிச்சிட்டியா? அத்தை, வேலையெல்லாம் முடிஞ்சது. காஃபி கொண்டு வந்த உங்களுக்காக எப்படி இருக்கு? அம்மா லக்ஷ்மி, காஃபி அமிர்த மாதிரி இருக்கு. உன் கையால எது செஞ்சு கொடுத்தாலும் நல்லா தானே இருக்கும். அத்தை, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உள்ள போய் வேலை செய்யறேன். சரிம்மா, நீ போய் உன் வேலையை பாரு. எனக்கு இங்க உக்காந்தா நல்லா சில்லுன்னு நல்லா இருக்கு. அப்போ மருமகளும் மாமியார் கூட கொஞ்ச நேரம் உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தா. அவங்க வீட்டு பக்கத்துலயே மங்கம்மா ராஜையா அப்படிங்கிற தம்பதிங்க இருக்காங்க. மங்கம்மா பையன் சுப்பையாவுக்கு ராணி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட கல்யாணமாச்சு. ராணி கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவளுக்கு கஷ்டம் ஆரம்பமாயிடுச்சு. ஒரு நாள் வெளியே வாசலை கூட்டிக்கிட்டு இருந்தா. என்ன ராணி, உனக்கு வாசல் கூட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் வேணும்? எப்ப வந்த இன்னும் வாசலை கூட்டிக்கிட்டே இருக்க? நீ சரியா கூட்டுறியா இல்லையானே எனக்கு சந்தேகமா இருக்கு. அதான் பாக்குறதுக்கு வந்து அங்க பாரு, குப்பை அங்கங்கே இருக்கு. குப்பை இருந்தா மறுபடியும் கூட்டுறேன் அத்தை, காத்து வந்துச்சா அதான் குப்பை பறந்து போயிருக்கும். ஆமா ஆமா, நீயே சரியா கூட்ட மாட்ட, அப்புறம் காத்து வந்துச்சு அது இதுன்னு சாக்கு போக்கெல்லாம் சொல்லாத. சரி சரி, சமையலெல்லாம் ஆயிப்போச்சா? என் பையன் வர நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் சமைச்சிட்டியா? அத்தை, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்டேன், ஆனா நீங்க எதுவுமே சொல்லலையே, அதுக்குதான். ஏண்டி அம்மா, யாருக்கு என்னென்ன குழம்பு வைக்கணும்னு சொன்னாதான் உன்னால வச்சு கொடுக்க முடியுமா? எனக்கு என்ன குழம்பு பிடிக்கும் பிடிக்காதுன்னு இது வரைக்குமா உனக்கு தெரியாது? கொஞ்சம் கவனமா இருந்தா எங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அத்தை, இல்ல, பருப்பு போட்டு கீரை எல்லாம் கடைஞ்சி உங்களுக்காக குழம்பு வச்சிருக்கேன். அவருக்கு மீன் பிடிக்கும்னு அதையும் சமைச்சு வச்சிருக்கேன் அத்தை. ஓஹோ, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கியா? இருந்தாலும் முந்தா நேத்து பருப்பு போட்டு குழம்பு வச்சியே, அதுல உப்பு இருக்குல. இன்னைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்க அத்தை, இதுக்கப்புறம் நான் வேலை செய்யும்போது நல்லா கவனம் வச்சு பார்த்து பத்திரமா செய்யறேன் அத்தை. பார்த்து தானே செஞ்சாகணும். இது உன்னோடைய வீடு, உன் வீட்டையே நீ சரியா பார்க்கலன்னு எப்படி? ஆமா, உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்ன, அதை பத்தி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. அத்தை, இன்னைக்கு போக மாட்டேன், இன்னொரு நாள் பார்த்து போய்க்கிறேன். ஏன் போல? முந்தா நேத்து கூட உங்க அம்மா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அப்ப கூட வரேன்னு சொன்ன, ஆனா இப்ப போல ஏன்?
இல்லத்த, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல, இன்னொரு நாள் நீங்க பர்மிஷன் கொடுத்தா போயிட்டு வரேன். மங்கம்மா வீட்டுக்குள்ள போனா. ராணி கவலைப்பட்டுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் சீத்தம்மா ராஜையா ரெண்டு பேரும் அவங்க வீட்டு திண்ணையில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அப்பதான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அங்க வந்தா. அத்தை, என்னத்த ஆச்சு? நீங்க ரெண்டு பேரும் ஏதோ கவலையோட உக்காந்துருக்கீங்க, என்ன நடந்துச்சு? என்னன்னு சொல்றதுமா, பக்கத்து வீட்டு ராணிய பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு. பாவம் அந்த பொண்ணு கண்ணீர் விட்டுக்கிட்டு அவ பாட்டுல அவ வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமாமா, நான் கூட அந்த பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கேன். புதுசா வந்தப்பவே அந்த பொண்ணு இவ்ளோ கஷ்டத்தை அனுபவிக்குது. ஆமா அத்தை, நேத்து நான் கூட ராணி கிட்ட பேசலான்னு போயிருந்தேன். அப்ப அந்த மங்கம்மா எதேதோ சொல்றாங்க. பாவம் அவ கவலையோடவே இருந்தா. என்னன்னு கேட்டேன், ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டா. பாவம் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குது அந்த மங்கம்மா. ஒண்டியா எல்லா வேலையும் செய்யறா. ஜானகி, பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை நம்மளுக்கு எதுக்கு? சும்மா அவங்க இவங்க பேச்ச பேசி அதுக்கப்புறம் என்னத்துக்கு சும்மா சண்டை அது இதுன்னு சும்மா ஒதுங்கி நிக்கலாம். மாமா சொல்றது கூட உண்மைதான் அத்தை. இருந்தாலும் ராணியோட நிலைமை பார்க்கும்போதுதான் ரொம்ப கவலையோட இருக்கு. அவளும் கூட என் வயசு பொண்ணு தானே, புதுசா கல்யாணமாயி புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கலான்னு எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனா அவ கஷ்டப்படுறா. ஆமாம்மா, எந்த பொண்ணா இருந்தாலும் அப்படிதானே யோசிப்பா. ஆனா பாவம் அந்த ராணி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நம்மளால அவளுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. ஆமாத்த, நீங்க சொல்றது உண்மைதான். நம்ம போய் மங்கம்மா கிட்ட எதுவுமே பேச முடியாது. ஆனா ராணி கிட்ட போய் நாங்க உனக்கு இருக்கோம்னு அவளுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லலாம்ல. அது எப்படிமா நம்ம போய் என்னமா பண்ண முடியும்? மாமா, நம்ம தெரியாம போய் எதான சொல்லி கொடுக்கலாம். மெதுவா மாமியார் வெளிய உக்காந்துருக்கும் போது ராணி கிட்ட போய் மெதுவா பேச்சு கொடுத்து, நீ ஒன்னும் பயப்படாத, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோன்னு தைரியம் சொன்னா அவ கொஞ்சம் தெம்பா இருப்பால. லக்ஷ்மி சொல்றது கூட உண்மைதானங்க. அவங்க சண்டை போடும்போது நம்ம நடுவுல போவாம கொஞ்சம் பக்கத்துல இருந்து அவளுக்கு தைரியத்தை கொடுக்கலாம்ல. கண்டிப்பா அத்தை, அந்த பக்கத்து வீட்டு ராணி சந்தோஷமா இருக்கணும்னு நம்மளுக்கும் ஆசையாதான் இருக்கு. இப்படி அவங்க மூணு பேரும் ராணிக்கு உதவி செய்யணும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மங்கம்மா ராணி கிட்ட வயல் வேலை எல்லாமே ஒண்டியா செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வயல்ல ஒண்டியா வேலை செய்யறதுனால ராணி ரொம்ப சோர்ந்து போய் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. மயக்கம் போட்ட ராணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ராணி பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட லக்ஷ்மி, பாத்தீங்களா அத்த, அந்த மங்கம்மாவோட ஆட்டம் அதிகமாயிடுச்சு. என்னாச்சு ராணி, எதுக்காக இவ்ளோ சத்தம் போட்டு பேசுற? அத்தை, அவங்க மாமியார் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ராணி ஒண்டியே அந்த வெயில்ல வயல்ல வேலை செய்யும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாலாம். பாவம் அக்கம் பக்கம்காரங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க. பாவம் அத்தை, அந்த வெயில்ல ஒண்டிய வேலை செய்ய முடியாம மயக்கம் போட்டுட்டா போல. அப்படியாமா, பாவம் அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுதா?
ஆமாங்க, அந்த மங்கம்மாவுக்கு கொஞ்சம் கூட கருணை அப்படிங்கறதே இல்லைங்க. பாவம், அந்த பொண்ணு வேலை செஞ்சு செஞ்சு எப்படி ஆயிருக்க பாருங்க. நான் இப்பவே போய் அந்த மங்கம்மா கிட்ட கேட்டுட்டு வரட்டா? நில்லு ஜானகி அம்மா, நீ ஒண்டியா போவாத. நீ அவசரப்பட்டா அது நல்லதில்ல. நானும் உன் கூட சேர்ந்து வரேன். சீத்தையா ஜானகி அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மங்கம்மா வீட்டுக்கு வந்தாங்க. மங்கம்மா, என்ன நீ பண்ற வேலை? என்ன ஜானகி அம்மா, எதுக்காக கத்துறீங்க? என்ன விஷயம்? ஏமா, உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா? உங்க மருமகளை பாத்தீங்களா, அவ எவ்வளவு சோர்வா இருக்கான்னு? அப்படி இருக்கும்போது அவளை ஒண்டிய வயல் வேலைக்கு அனுப்பியிருக்கீங்க. ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? என் மருமக எப்படி வேலை செய்யணும்னு நான் பாத்துக்குவேன். நீங்க யார் கேட்க? இங்க பாருங்க மங்கம்மா, இது உங்க வீடுதான் ஒத்துக்கிறோம். ஆனா இது ஒரு பொண்ணு வாழ்ற வீடு. எங்க கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு துரோகம் ஆகுதுன்னா எங்களால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. ஆமா மங்கம்மா, ஜானகி சொல்றது உண்மைதான். அவ ரொம்ப சின்ன பொண்ணு. இவ்ளோ சீக்கிரம் அவ்வளோ கஷ்டமான வேலை கொடுத்தா அவ என்னதான் பண்ணுவா? என் வீட்ல என் மருமக கிட்ட என்ன வேலை செய்ய வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சரி மங்கம்மா, இப்ப நாங்க போறோம். ஆனா அந்த பொண்ணுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம்னு மட்டும் நீ நினைக்காத. ஜானகி, நீ டென்ஷன் ஆவாத. இங்க பாருங்க மங்கம்மா, அந்த பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்த மருமக. அந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உங்களோட கடமை. சரி சரி, என் மருமக என்ன ஏதுன்னு நான் பார்த்து நானே நல்லபடியா பாத்துக்கிறேன். இங்க பாரு மங்கம்மா, இதுக்கப்புறமாவது ஒழுங்காயிரு. இதுக்கப்புறம் இப்படி நடந்துச்சு நாங்க சும்மா இருக்க மாட்டோம். ஒரு பொண்ணு கஷ்டப்படும் போது நாங்க அப்படியே பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நாங்க மனுஷி, உன்ன மாதிரி பிசாசு இல்லையே, அதனாலதான் சொல்றோம். ஜானகி அம்மா, சமாதானமா இரு. ஜானகி அம்மா உடனே ராணி கிட்ட போய் ராணியையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கவலைப்படாதம்மா ராணி, நாங்க எல்லாம் இருக்கோம், நீ பயப்படாத. எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. என்ன பண்றதுமா, அவ்வளோ வெயில் அடிக்கும் போது நீ வேலை செஞ்சா பின்ன வேற என்ன ஆகும்? கொஞ்சம் சோர்வா தான் இருக்கும், ரெஸ்ட் எடு. இப்படி சீத்தையா ஜானகி அம்மா ராணிக்கு துணையா இருந்தாங்க. எப்பவுமே அவகிட்ட போய் போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படிமா இருக்கு இன்னைக்கு? நீ கொஞ்சம் பரவாயில்லையா? இப்ப கொஞ்சம் பரவாயில்லங்க. பாவம், நீங்க எனக்காக எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க. ஐயோ, இதுல எங்களுக்கு என்னம்மா கஷ்டம் இருக்கு? உனக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்குவோம் நாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிதானமா மங்கம்மா ஜானகி சீத்தையா அவங்க வீட்டுக்கு வந்து ஜானகி அம்மா வெளியே உக்காந்து இருக்கிறத பார்த்தாங்க. ஜானகி அம்மா இருக்கீங்களா? ஓ, மங்கம்மாவா? வாங்க வாங்க, என்னாச்சு? உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். சொல்லுங்க மங்கம்மா, என்ன அவ்வளவு கவலையோட இருக்கீங்க? நான் தப்பு பண்ணிட்டேன் ஜானகி அம்மா. என்னோட மருமகளை நான் நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும். நீங்க எல்லாருமே தான் என் கண்ணை திறந்துட்டீங்க. இதுக்கப்புறம் என் மருமகளை ரொம்ப நல்லா பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
மங்கம்மா, அப்படி சொல்லாதீங்க. மனுஷங்க தான் தப்பு பண்ணுவாங்க, மிருகங்களா தப்பு பண்ணும்? சரி, தப்பதான் திருத்திக்கிட்டீங்களே. இல்ல ஜானகி அம்மா, என்னோட மருமகளை என் சொந்த பொண்ணா நான் பார்த்திருக்கணும். அதை பார்க்காம அவளுக்கு கஷ்டம் கொடுத்தது என்னுடைய தப்பு தான். என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் ராணிக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். அதுக்குள்ள லக்ஷ்மி அங்க வந்து, அத்தை, என்ன அத்தை? ஓ மங்கம்மா, என்னங்கம்மா? மங்கம்மா அவங்க தப்ப உணர்ந்து இங்க வந்திருக்காங்க. இனிமே ராணிக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டாங்களாம். நீங்க ராணிக்கு துணையா இருக்கீங்க. உங்களுக்கு ராணி மேல இருக்கிற கருணை எனக்கு ஏன் இல்லாம போச்சு? மங்கம்மா, உங்ககிட்ட இந்த மாற்றத்தை பார்த்து எங்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. உங்களையும் என் வீட்டுக்கு வந்துகிட்டு போய்கிட்டு இருங்கன்னு கேக்குறதுக்கு வந்தேன். கண்டிப்பா வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம் மங்கம்மா. அன்னையிலிருந்து மங்கம்மா உண்மையாவே மாறி போய் ராணிய ரொம்ப நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஜானகி அம்மா லக்ஷ்மிய எல்லாருமே பாராட்டு. ரத்னாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராஜம்மான்னு மாமியார் இருந்தாங்க. மருமக மணி ரொம்ப நல்லவ. அந்த ஊர்ல அந்த குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம். மணி, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும், கட்டிக்கிறியா? அத்தை, நீங்க கொடுத்தா நான் வேண்டான்னு சொல்லுவேனா? இது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க கிட்ட நிறைய பணம், துணிமணி, இடம் அப்படின்னு நிறைய சொத்தே இருந்தது. ரத்னம்மா மணி ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க முடியாத அளவுக்கு நல்லா அந்யோன்யமா இருந்தாங்க. அம்மா மணி, இன்னைக்கு என் பையன் சுந்தர் வரான்ல, அவனுக்கு பிடிச்ச குழம்பு வைக்கலாமா? ஆமா அத்தை, அவருக்கு நீங்க சமைக்கிற சமையல்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா மணி, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீ நிதானமா வேலை செய். பரவாயில்லங்கத்த, நீங்க சொல்லி கொடுங்க, நானே சமைக்கிறேன். இப்படி மருமகளான மணி அவளோட அத்தையான ரத்னம்ம ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா எப்பவுமே காலம் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அவங்க குடும்பத்துக்கு ஒரு கெட்டது வந்துச்சு. ஒரு நாள் சுந்தர் வீட்டுக்கு கவலையோட வந்தான். அவங்க அம்மா ரத்னம்மா, பொண்டாட்டி மணி, சுந்தர், என்னப்பா ஆச்சு? உன் மூஞ்சி வாடி போயிருக்கு, என்ன நடந்தது? ஏங்க, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? இப்ப நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. என்னடா ஆச்சு? என்னடா சொல்ல வர? என்னோட பிசினஸ்ல எனக்கு பெரிய லாஸ் ஆயிடுச்சு. நம்ம சொத்தை வித்தே ஆக வேண்டிய நிலைமை இப்ப நம்மளுக்கு வந்துருச்சு. சொத்தெல்லாம் வித்தாலும் மறுபடியும் கடன் மிச்சமா இருக்கு. ஐயோ கடவுளே, நம்மளுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்துருச்சா? இவ்வளோ காலம் நம்ம சந்தோஷமா இருந்து இப்ப ரோட்ல நிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சா? என்னங்க சொல்றீங்க? இப்ப நம்மளுக்கு சாப்பிடக்கூட எதுவுமே இருக்காதா? நம்ம எங்க இருக்கிறது, எங்க தங்குறது? நம்ம கையில எதுவுமே இல்ல மணி, எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இந்த ஊரு ஜனங்க நம்மள பார்த்து சிரிக்கிற நேரம் வந்துருச்சு.
பரவாயில்லடா சுந்தர், இந்த நிலைமை நம்மளுக்கு வந்துருச்சுன்னு நம்ம பின்னாடி உக்காந்து இருக்காம நம்ம முன்னாடி கஷ்டப்பட்டு ஓடணும். அப்பதான் முன்னாடி நம்ம நல்லா இருப்போம். அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. ஏங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம 3 பேர் இருக்கோம், ஏதாவது யோசிக்கலாங்க. இந்த மாதிரி நிலைமையில ரத்னம்மா ஒரு திருடமான முடிவெடுத்தாங்க. சுந்தர், மணி, நம்ம உடனடியா இந்த ஊரை விட்டு போகணும். நம்ம இதே ஊர்ல இருந்தா ஜனங்க நம்மள பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வரவே கூடாது. இப்ப நம்ம எங்கம்மா போறது? நம்மளுக்குன்னு தெரிஞ்சவங்க யாருமே இல்ல. நம்ம இந்த ஊரை விட்டு எப்படிம்மா போறது? எனக்கு எல்லாமே தெரியும்பா. எங்க அம்மா நான் சின்ன வயசுல இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, இந்த ஊர்ல இருந்து 2 ஊரு தள்ளி பெரிய ஆறு இருக்காமா. அந்த ஆறுகிட்டயே ஒரு குடிசை வீடை கட்டிக்கிட்டு இருக்கலாம். யாராலையுமே நம்மள கண்டுபிடிக்க முடியாது. அங்கே கஷ்டப்பட்டு வாழ்ந்து கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு அப்புறமா வரலாம். இப்படி அவங்க அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் பொருள், துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஊரை விட்டே வெளியே போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச தூரம் போகும்போது அங்க ஆறு கிடைச்சது. அந்த ஆறு பக்கத்திலே ஒரு குடிசைய போட்டுக்கிட்டு மறுநாள் காலையில மணி வீட்டில இருந்து எந்திரிச்சு ஆத்தங்கர ஓரத்துல நடந்து போய்கிட்டு இருந்தா. மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு அவளுக்கு தெரியாது. ரொம்ப நேரம் மீன் பிடிச்சாலும் மீனே கிடைக்கல. என்ன பண்றதுன்னே அவளுக்கு புரியல. அந்த வழியா போற ஒரு வயசானவரு அவளை பார்த்தாரு. அவரு கையில கூட நிறைய மீன் இருந்தது. ஏம்மா, இங்க ஒத்தையில உக்காந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு. ஆமா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஐயா, எங்களுக்கு சாப்பிட எதுவுமே இல்ல. சரி மீன் பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப நேரமா மீன் பிடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு மீனு கூட சிக்க மாட்டேங்குது. ஓஹோ, மீன் பிடிக்கிறதுக்காக வந்தியாமா? அது அவ்வளோ சுலபமான வேலை இல்ல. அதுக்கும் சில முறைங்க இருக்கு. ஐயா, நீங்க பாத்தீங்களா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க? ஆனா எனக்கு மீன் பிடிக்கவே தெரியாது. ஐயோ, அது இல்லம்மா, மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான தீனிய முதல்ல போடணும், அப்பதான் மீன் மேல வரும். அப்போ மீனுக்கு பிடிச்ச சாப்பாடை பார்த்து அந்த வாசனைக்கு அது மேல வரும். அந்த வயசானவரு அவரு கையில இருந்த அந்த மீனோட தீனிய கொடுத்தாரு. அவ அந்த மீன் தீனிய போட்டா. அப்பதான் குட்டி குட்டி மீனுங்க மேல வந்துச்சு. அவ அந்த மீனை புடிச்சு ஒரு கூடையில வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. இப்படி ரத்னம்மா பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள போய் கொஞ்சம் விறகு கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு வயசான காரணத்தினால அவங்களுக்கு சரியா நடக்க கூட முடியல. மணி, கொஞ்சமாச்சு மீன் பிடிச்சியாமா? எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. விறகு கூட என்னால தூக்கிட்டே வர முடியல.
ஆ அத்தை, இங்க பாத்தீங்களா நான் எவ்வளவு மீன் பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன்னு? ஒரு வயசான தாத்தா எனக்கு எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால நான் கத்துக்கிட்டு புடிச்சுக்கிட்டு வந்தேன். பரவாயில்லம்மா, நீ ரொம்ப நல்ல புத்திசாலி. உனக்கு தெரியாதா எப்படி வேலை செய்யணும்னு? இந்த மீன் இந்த விறகு இன்னைக்கு நம்மளுக்கு போதும். இப்படி மறுநாள் காலையில மாமியார் கொஞ்சம் விறகையும் மருமக கொஞ்சம் மீன் புடிச்சு கூடையில வச்சுக்கிட்டு கிளம்புனாங்க. பக்கத்து ஊர்ல ஒரு சந்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஊருக்கு போய் ஒரு பக்கம் உக்காந்துகிட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஐயா வாங்க ஐயா வாங்க, புதுசா ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இதுல குழம்பு வச்சா ரொம்ப ருசியா இருக்கும். அப்படியா, எவ்வளோமா இது? சின்ன மீனுக்கு 100 ரூபா, பெரிய மீனுக்கு 200 ரூபா. ஒரு தடவை வாங்கி பாருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்க வந்து அவளுக்கு காசு கூட சேர்ந்தது. ரத்னம்மா கூட பக்கத்திலே உக்காந்துக்கிட்டு விறக வித்தாங்க. நல்ல காஞ்ச விறகு அடுப்புல வச்ச உடனே கனகனன்னு எரியும். ஒரு கட்டு 200 ரூபா தான். இப்படி சாயங்காலம் ஆகும்போது அவங்க வேலை செஞ்சு கொஞ்சம் காசை சம்பாதிச்சு எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்களோட ஊருக்கு போனாங்க. அத்தை பாத்தீங்களா, இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல லாபம் வந்திருக்கு. இந்த காசுல இன்னைக்கும் நாளைக்கும் தேவையான பொருளுங்களை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நாளன்னைக்கு பார்க்கலாம். சரி மணி, கடவுள் இருக்காரு. நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு நல்ல பலனை தான் கொடுத்திருக்காரு. இன்னும் இதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கலாம். என்ன சொல்ற மணி? இப்படி ஒவ்வொரு நாளும் மாமியார் மருமக ரெண்டு பேரும் மீன் பிடிச்சுக்கிட்டு விறக வித்து பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி நாட்கள் போக போக மணி மீன் பிடிக்கிறதுலயே ஃபேமஸ் ஆயிட்டான். ஜானகி அம்மாவுக்கு கூட காட்டுக்கு போய் விறக கொண்டு வர்றது, விறக விற்கிறது அப்படின்னு நல்லா பழக்கமாயிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் மழை வெயிலுன்னு இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் முன்னாடி வந்தாங்க. ஒரு நாள் மணி மீனை எடுத்துக்கிட்டு தன்னோட மாமியார்கிட்ட வந்து, அத்தை பாத்தீங்களா இன்னைக்கு எவ்வளவு பெரிய மீன் மாட்டிச்சேன்னு? இந்த மீனை வித்தா நம்மளுக்கு நல்லா காசு கிடைக்கும். ரொம்ப நல்லதாச்சுமா மணி. உனக்கு முத முதல்ல எவ்வளோ கஷ்டமாயிக்கிட்டு இருந்ததுல மீன் பிடிக்க, இப்ப பாத்தியா நீயே எவ்வளவு நல்லா பழகிட்ட அப்படின்னு. ஆமாங்க அத்தை, எனக்கு கூட நல்லா பழக்கமாயிடுச்சு. தண்ணியில மீனை பார்த்த உடனே பிடிக்கணும்னு தான் தோணுது. ஜானகி அம்மா கூட முத முதல்ல ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனா போக போக அவங்களோட உடம்பு கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு சரியாயிடுச்சு. அவங்களும் நிதானமா முன்னுக்கு வந்து விறக விக்கிறதுல ஃபேமஸ் ஆயிட்டாங்க. மணி, இன்னைக்கு நல்லா காஞ்ச விறகு கிடைச்சது, அதை வித்தா நல்லா காசு கிடைக்கும். ஆமா அத்தை, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க. இந்த வயசுலயும் நீங்க இப்படி வேலை செய்யறது எனக்கு பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா, இது கண்டிப்பா நடந்தே ஆகணும்ல. கஷ்டப்பட்டாதானே பலன் கிடைக்கும். ஊருக்குள்ள நம்ம கையில இருந்த சொத்தெல்லாம் இழந்துட்டுமே. இப்படி அவங்களுக்கு வியாபாரத்துல சில நேரத்துல நல்ல லாபம் வந்தாலும் சில நேரத்துல கொஞ்சம் நஷ்டம் கூட வரும். அவங்க சம்பாதிக்கிற காசுல சிக்கனமா இருந்தாங்க. இப்படி மணி ஒரு நாள் வியாபாரத்துக்கு போய் வீட்டுக்கு வந்து அவகிட்ட இருக்கிற காசையும் அவளோட மாமியார்கிட்ட இருக்கிற காசையும் சேர்த்து வச்சு பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது அதுல கொஞ்சம் அதிகமா பணம் சேர்ந்தது. அத்தை, இன்னைக்கு எனக்கு நல்லா மீன் வியாபாரமாச்சு. அதே மாதிரி நீங்களும் நிறைய விறகு வித்து நிறைய பணத்தை சம்பாதிச்சிருக்கீங்க. இங்க பாருமா மருமகளே, இன்னைக்கு நம்ம சிக்கனமா கொஞ்சம் இருந்தோம்ல, அதனாலதான் நம்ம கையில இன்னைக்கு இவ்வளவு காசு இருக்கு. சரி, நம்ம என்னதான் பண்ணலாம்? நிதானமா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு நம்ம வீட்டை நம்ம மீட்டுடலாம் அத்தை. அவங்க கஷ்டப்பட்டதுக்கு சரியான பலன் கிடைச்சது. கொஞ்ச நாள்லயே அவங்க இழந்த சொத்து அவங்களோட கை சேர்ந்தது. இப்படி அவங்க இருந்த ஊருல நிறைய மாற்றங்க வந்துச்சு. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அவங்க ஊருக்கே போய் அவங்க இழந்த சொத்தெல்லாம் வாங்கி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டே வந்தாங்க. இந்த கதையில நம்மளுக்கு கஷ்டம் வந்தா நம்ம கூனி குறுங்கி உக்காராம கஷ்டப்பட்டு முன்னேறுனா நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம்.